ஸோ பிக் பாஸ்ல நேற்று எபிசோடில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. எல்லாருமே அதை ஈஸியாக கடந்து போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு டீட்டெயிலாக நோட் பண்ணீங்கன்னா அப்படின்றது தெரில. ஆனால் டீட்டெயிலாக நான் நோட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணுற நிலமையில தான் இருக்கும். அது என்னன்றதை இப்போ அழகாக எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். நேற்று எபிசோட ஆரம்பிச்சப்பே விஜய் சேதுபதி வந்து அந்த ஹெல்த்தை பற்றி கேட்டுக்கிட்டே இருப்பார்ல, என்னது ஹெல்த்தை பற்றி கேட்டுக்கிட்டே இருப்பார். விஷாலை பற்றியும் அருணை பற்றியும் ராணுவை பற்றி, அதுக்கப்புறம் ரயன், இந்த 4 பேரோட ஹெல்த்தை பற்றி அங்கே விசாரிச்சுட்டு வரும்போது அங்கே ஒரு வெட்ட வெளிச்சமான உண்மை நமக்கு கண் முன்னாடி வரும். ஓகே, அந்த ட்ரம் டாஸ்கில் ஒரு பக்கம் அருணும் விஜய் விஷாலும் தான் சேர்ந்து போய் விழுந்தாங்க. அதில் விஜய் விஷால் இங்கே ஜாலடி, அதுக்கப்புறம் இது பல்லு வீங்கிட்டு இருந்தது, உதடு வீங்கிட்டு இருந்தது. சில விஷயங்களுக்காக என்ன பண்ணாங்க, விஜய் விஷாலை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருந்தாங்க. கரெக்டா மருத்துவமனைக்கு கொண்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து அருண் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுத தருணத்தையும் நம்ம பார்த்தோம். மருத்துவமனைக்கு போயிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் ஏதோ ஒரு ஸ்கேன்லாம் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு அது நமக்கு தெரியும். இந்த இடத்துல அருண் என்ன சொல்றாரு, எதுக்கு சார் நீங்க ஃபீல் பண்ணீங்க, ஏன் இது பண்ணீங்கன்னு விஜய் சேதுபதி கேட்க, இல்லை சார் ஏற்கனவே லிகமெண்ட் ஏர்லாம் ஆயிருந்தது ராணுவுக்கு, அவனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்து எங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருச்சு, அதே மாதிரி விஷாலுக்கு எதனால ஆயிருச்சோ அதை மாதிரி ஃபீல் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்றாரு. அது தப்பு கிடையாது. அது அருணும் விஷாலுக்குள்ள இருக்கிற நட்பின் பாசம் அது பார்க்கறதுக்கே ஜென்யூனா இருந்ததுன்னு நானும் சொல்லியிருக்கேன், பல பேர்லாம் சொல்லியிருக்கீங்க. கரெக்டா? கரெக்ட். அதை ஃபீல் பண்ணி நம்மளே பாராட்டியிருந்தோம். அதுல தான் ஒரு வெட்ட வெளிச்சமான உண்மையை உடஞ்சிருக்கு நான் பாக்குறேன். என்னன்னா, ஸோ அப்ப சொல்றாரு அருணை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனா எனக்கு பதட்டம் இருந்துச்சு சார், சரி என்ன ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எப்படி பிக் பாஸ் டீமு அருணை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க சார். நான் வரலன்னு சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் எனக்கு தாட் வந்துச்சு என்னன்னா, ஹாஸ்பிட்டல் போனா நம்ம விஷால் அங்க இருப்பானே, விஷால் பார்க்கலாம், விஷாலுக்கு என்ன ஆச்சுன்னு யோசிக்கலாம், அதனாலதான் சார் நான் ஹாஸ்பிட்டல் வரேன்னே சொன்னேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்றாரு. இது என்ன, ஒரு நபருக்கு ஒரு இஷ்யூ நடந்தா அவருக்கு சீரியஸான விஷயமா இதுவான்றது செக் பண்றதுக்கு போனோம். இவர் வரலன்னு சொல்லிட்டு இங்க ஃப்ரெண்டை பார்க்க போனேன், இதை பார்க்க போனேன்னா இது பிக் பாஸ் வீடா இல்லை அப்பப்போ போயிட்டு வர்றதுக்கு இது என்னன்றது எனக்கு தெரியல. நம்பர் 1 எனக்கு இந்த கேள்வி ஒன்று இருக்கு. அவர் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போறேன், பிக் பாஸ் டீம் என்ன கேட்டாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டேன். அங்கே போனா என் ஃப்ரெண்டை பார்க்கலாமேன்னு போனான்னும் போது அதுவே தப்பா இருக்குல்ல, தப்பா தானே இருக்கு. ஒரு இது சீரியஸான இஷ்யூஸ், அதை போயிட்டு ஸ்கேன் எடுக்கிறதுனா ஓகே, இவர் ஃப்ரெண்டை பார்க்கணுமா அதை கூட்டு போனாங்களாம், என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு ஒன்று. அடுத்து அவர் என்ன சொல்றாரு, நான் அங்கே போயிட்டு விஷாலா ஹாஸ்பிட்டலே போய் பார்த்தேன், அவன் ஓகேன்னு சொன்னான், அவன் என்ன பார்த்து அங்கே ஷாக் ஆயிட்டான் அப்படின்ற விஷயத்த வந்து அருண் ஓப்பனாக உடைக்கிறாரா, உடைச்சாரா இல்லையா? உடைச்சார். அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலில் நடந்த கான்வர்சேஷன் முதற்கொண்டு அருண் அங்கே பேசுறார்.
அடுத்து என்ன, அப்படியே இங்க கட் பண்ணிட்டு 2 நாளைக்கு பின்னாடி போங்க. 2 நாள் பின்னாடி போயிட்டு விஷால் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த செக்மெண்டோட எபிசோடோட வீடியோ எடுத்து பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். விஷால் என்ன பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓகேவாடா விஷால் எல்லாம் சரியாயிருச்சு அப்படின்னும் போது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாங்க, இதெல்லாம் இது இது அப்படின்ற மாதிரி பிரச்சனைலாம் சொல்லி முடிச்சோடனே அருணை நீ பாத்தியா அப்படின்னும் போது அருணா எங்க போனா, அவனை நான் பார்க்கலையே, அவனா ஹாஸ்பிட்டலுக்கு தான்டா போயிட்டான், அவனுக்கு இது ஆயிடுச்சு, ஓ அப்படியா எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பேசியிருப்பார். சார் இங்க அருண் ஹாஸ்பிட்டல்ல உன்னை பார்த்தேன், உங்ககிட்ட பேசணுன்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க, நான் அருணை பார்க்கல எனக்கு தெரியாது ஹாஸ்பிட்டலா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகி கேட்குறீங்க. நல்லா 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 நடிக்கிறீங்க சார். விஷால் சார் உலகமாக நடிப்புனா இதுதான் நினைக்கிறேன். எப்படி பாத்தீங்களா மக்களே, இவரை கேட்ட அருண் உண்மையை ஒத்துக்கிட்டாப்புல, இங்க வந்து சொல்லிட்டாப்புல. அருண் சொன்னா நமக்கு தெரியாது, அருண் இந்த இடத்துல உண்மையை சொல்லியிருக்கான். இன்னொரு பக்கம் விஷால் அப்படியே மூடி மறைச்சு உலகமகா நடிப்பின் நாயகனாகவே திகழ்ந்திருக்கிறார். பார்க்காத மாதிரியும் அப்படியே ஃபீல் பண்ணாத மாதிரியும் சார் நல்லா பண்றீங்க, அது அப்பட்டமா வெளியாயிருச்சு அப்படின்றது விஷாலோட உலகமகா நடிப்பு. இது ஒரு பக்கம். ஓகே, அது உண்மையே சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஹாஸ்பிட்டலே பார்த்தேன், இது பண்ண, நீங்க என்னத்துக்கு மறைக்கிறீங்க, அப்படி என்ன மூடி மறைக்க ட்ரை பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. மூடி மறைக்க ட்ரை பண்ற விஷயம் எனக்கு என்னவா இருக்கு அப்படின்ற போது இந்த ஆங்கிள் எனக்கு யோசிக்க தோணுது. இந்த வாரம் விஷாலை சேவ் பண்ணதுக்கு எதுக்குன்றது உங்களுக்கு தெரியும். யார் விஷாலை சேவ் பண்ணி அவர் அடுத்த கட்ட நகரத்துல ஒரு வேளை பணப்பட்டி இல்லை ஃபைன் லிஸ்ட் எடுத்துட்டு போறோன்றதான் எண்ணம். இப்போ ஓப்பனாகவே ஹாஸ்பிட்டல் போகும்போது ஏதாவது டீம்ல இருந்து இன்புட்ஸ் போயிருக்காதுன்றது என்ன நிச்சயம்? எப்படி இன்புட்ஸ் போயிருக்காதுன்றது என்ன நிச்சயம் மக்களே? அப்ப என்ன சொல்லியிருப்பாங்க, பணப்பட்டி தூக்கிடுங்க விஷால், வாய்ப்பு இல்லை, நீங்க அங்க போனாலும் வாய்ப்பு கம்மியா இருக்கு, ஸோ பணப்பட்டியாவது எடுத்துட்டு போனா யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ற மாதிரி எந்த இந்த ரகசிய இன்ஃபர்மேஷன் ஏன் விஷாலுக்கு பாஸ் ஆயிருக்க கூடாது, ஏன் அருணுக்கும் பாஸ் ஆயிருக்கக்கூடாது? ரெண்டு பேரும் ரிஸ்க்ல தான்ப்பா இருக்கீங்க, பணப்பட்டியை ரெண்டு பேரும் எடுத்துட்டா என்ன, யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு பார்த்துட்டு கிளம்பிருங்க கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் இவங்க ரெண்டு பேருக்கு பாஸ் ஆயிருக்கும் அப்படின்றத ஏன் யோசிக்க கூடாது? அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இல்லையா? ஸோ இங்கே அவர் வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டை பார்க்கணுன்றதுக்காக ஹாஸ்பிட்டல் போறாருன்னும் போது இதில் ஏதோ சம்திங் ஃபிஷி, பின்னாடி ஏதோ சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. ஏதோ ஒரு பூதாகரமான விஷயம், ஏதோ ஒரு ரகசியம் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத மட்டும் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய். எஸ்.